உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது Tamil புத்தாண்டு மன்மத வருட ராசி பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய இருக்கிறோம். முதலில் பொது பலன். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. சித்திரையை வருக, சிறப்பான வாழ்க்கை தருக. இந்த மன்மத வருடத்தில் சித்திரையில் அவலங்கள் அச்சங்கள் மறையட்டும். மக்கள் கையில் ஐஸ்வர்யங்கள் புரளட்டும். துன்பங்கள் தூசி போல் பறக்கட்டும். பால் பொங்குவது போல மக்கள் மனதில் மகிழ்ச்சி பொங்கட்டும். அனைவரின் இல்லத்திலும் லட்சுமி தங்கட்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வருட பலன்களை பார்ப்போம். மன்மத வருஷம் சித்திரை மாதம் இவ்வாண்டு பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒன்னு நாற்பத்தி ஏழு மணியளவில் மகர ராசி கடக லக்கினத்தில் பிறக்கின்றது. இந்த சித்திரை மாதத்தில் லக்கினத்தில் உச்சம் பெற்ற குரு கடகத்தில் இருந்து மகரத்தில் இருக்கும் சந்திரனை பார்வை செய்து கஜகேசரி யோகம் பெறுகின்றது. எதிரிகளின் சூழ்ச்சி, சண்டை, சச்சரவு அனைத்தும் முறியடிக்கப்படும். முன்னேற்ற தடை நீங்கும். பொருளாதாரம் வசதிப்படும். தங்கம் விலை கிடுகிடு என உயரும். ரியல் எஸ்டேட், கட்டிட வியாபாரம் முன்னேறும். தெய்வ Bakthi அதிகமாக இருக்கும். நோய் நொடிகள் தீரும். அதே சமயம் சனியை செவ்வாய் பார்வை செய்வதால் நெருப்பினாலும் நீரினாலும் விபத்தால் சேதங்கள் நேரலாம். பொதுவாக சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வியாபார விருத்தி அடையும். மருந்து, உணவுப் பொருட்களின் விலை ஏறும். துணி, வாசனை திராவியம், அலங்கார பொருட்கள் அதிக லாபம் கொடுக்கும். கலைத்துறைக்கு சற்று சோதனை நேரமே. எதிர்பார்த்த லாபம் அதிகம் கொடுக்காது. ஆனாலும் தேவையில்லா பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உச்சம் பெற்ற குருவால் சங்கடங்கள் தீரும். சித்திரை பிறப்பன்று அதிகாலையில் கண் விழிக்கும் பொழுது வினை தீர்க்கும் நாயகனான விநாயக பெருமானை கண்டு வணங்கினால் தீவினைகள் நீங்கி நல்லவைகள் அனைத்தும் தேடி வரும். அதே போல இந்த சித்திரை மாதம் செவ்வாய்க்கிழமை பிறப்பதினால் Tamil கடவுளான முருகப்பெருமானை வணங்கினால் செந்தில் வேலவன் நாம் செய்யும் நல்ல செயலுக்கு துணை நின்று வெற்றியை தருவார். அத்துடன் துர்கை அம்மனையும் வணங்குங்கள். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இனிப்பு அல்லது சர்க்கரையுடன் நெய் கலந்து உங்கள் இல்லத்தில் இருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி படத்தின் முன் வைத்து வணங்கி தீப ஆராதனை செய்து அந்த இனிப்பு பிரசாதத்தை உங்கள் குடும்பத்தினருடன் பகிர்ந்து சாப்பிடுங்கள். தித்திக்கும் இனிப்பை போல் உங்கள் வாழ்க்கை என்றும் இனிமையான சுப நிகழ்ச்சிகள் தடை எதுவும் இல்லாமல் நடைபெற அருள் புரிவாள் ஸ்ரீ மகாலட்சுமி.
அடுத்ததாக உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்கள். இதன் பலனாக இந்த மன்மத வருடம் Tamil புத்தாண்டு தினத்திலிருந்து நல்ல மாற்றங்களும் குடும்பம் செழிப்பாகவும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் இறைவனின் ஆசையால் இனிதாக நிறைவேறும். இந்த மன்மத வருடம் நமக்கு வெற்றி தருகின்ற வருடமாக அமையட்டும். Tamil புத்தாண்டு அன்று நீங்கள் வாங்கும் முதல் பொருள் சர்க்கரையாகவோ அல்லது மஞ்சள் குங்குமமாகவோ இருக்கட்டும். சுப பொருட்களை வாங்குவதனால் சுபங்கள் அனைத்தும் நம் இல்லம் தேடி வரும். சித்திரையை வருக, சிறப்பான வாழ்க்கை தருக என்று வரவேற்று ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான மன்மத வருட பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
அனைவருக்கும் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல் வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.